சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் நிறைவு திருமொழியான அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பெருமாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் வாக்குவாதம் டாப் கிளாஸ்ல போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெருமாள் என்னடான்னா, நீங்க எனக்கு எவ்வளவு பக்தி என்னிடம் செலுத்துகிறீர்கள், உங்களுக்கு மேல மேல அனுகிரகம் பண்ண போறேங்கிறார். பெரியாழ்வார் என்னடான்னா, பகவானே நீ நிறைய அனுகிரகம் பண்ணி என்னை கடனாளின்னு ஆக்கிடாத, நான் உனக்கு மேலும் மேலும் கைங்கரியம் பண்ண போறேன், இதுக்கு மேல் அனுகிரகம்னு நீ பண்ண என்ன இருக்குங்கிறார். இப்படி வாக்குவாதம் போய்கொண்டே இருக்க நாலாவது பாசுரத்துல பெருமாள் பெரியாழ்வார்ட்ட சொன்னாராம், இருங்கோ சுவாமி, உங்களுக்கு ஒரு முக்கியமான அனுகிரகம் பண்ணணும். எல்லாருக்கும் இந்த தெற்கு திசைனாலே பயமா இருக்கு. ஏன்னா யமனுடைய திசை, அவர் என்னைக்கு வருவாரோ, என்னைக்கு பாசக்கயிற்ற வீசுவாரோ, இதெல்லாம் பயப்படுறா இல்லையா? அதனால பெரியாழ்வாரே, உங்களுக்கு நான் இப்ப அடுத்த அனுகிரகம் பண்ண போறேன். திருமலையப்பன் சொல்றான், உங்களுக்கு யம பயத்தை நான் போக்க போகிறேன், அந்த அனுகிரகத்தையும் நான் பண்ணிடுறேன். ஏன்னா யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த பெரியாழ்வாருக்கு என்ன அனுகிரகம் பண்ணலாம் என்ன அனுகிரகம் பண்ணலாம் யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு வாய்ப்பு கிடைச்சுடுத்து, யம பயத்தை போக்க போறேன்னார். பெரியாழ்வார் சிரித்தாராம், என்னது யம பயமா? யமனை பார்த்து எனக்கு எங்கே இந்த பயம் இருக்க போறதுன்னார். பெருமாள் கேட்டாராம், ஏன் சுவாமி உங்களுக்கு யமனை பார்த்து பயம் இல்லையா என்று திருமலையப்பன் பெரியாழ்வாரை பார்த்து கேட்டார். பெரியாழ்வார் சொன்னாராம், நான் மட்டும் இல்ல, எந்த இடங்களிலெல்லாம் என் செங்கோல் போகிறதோ, செங்கோல் போகிறதுன்னா இவர் ஆட்சி செய்யக்கூடிய இடம்னு அர்த்தம். எந்த இடத்திலெல்லாம் நான் ஆட்சி செய்கிறேனோ, பெரியாழ்வாருடைய பேரை எந்தெந்த ஊர்ல எல்லாம் சொல்றாளோ அந்த ஊர் பக்கமே யமன் வரமாட்டான், உனக்கு தெரியாதான்னார். யம பயத்தை எனக்கு நீ போக்குறதாவது, என்ன பார்த்தா யமன் தான் பயப்படுவான். இது திருமலையப்பனை பார்த்து பெரியாழ்வார் சொல்கிறார், யமனை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், என்னை பார்த்து தான் யமன் பயப்படுவான். எவ்வளவு தூரம் பயப்படுவான்னா, என்கிட்ட இல்ல, என் ஆட்சி செலுத்தக்கூடிய ஊர் பக்கம் கூட யமன் வரமாட்டான் தெரியுமோ என்று பெரியாழ்வார் கேட்டார். அப்படியான்னார் பெருமாள். பெரியாழ்வார் பதில் சொல்கிறார். அதுதான் இந்த நான்காவது பாசுரம். இது ரொம்ப முக்கியமான பாசுரம்னு கும்பகோணத்துக்காரா கொண்டாடுவோம். ஏன்னா கும்பகோணத்துல உள்ள ரெண்டு முக்கியமான பெருமாள் இந்த பாட்டுல இருக்கா. தடவரை தோள் சக்கரபாணி என்று சக்கரபாணி பெருமாளையும் பாடியிருக்கார். சார்ங்கவில் சேவகனே என்று சார்ங்கபாணி பெருமாளையும் பாடியிருக்கார். கும்பகோணம்னாலே சார்ங்கபாணி சக்கரபாணி ரெண்டு பெருமாள் தானே ஃபேமஸ். அந்த ரெண்டு பாணியையும் தன் பாணியில பெரியாழ்வார் இந்த பாட்டுல கொண்டு வந்துட்டார். நம் பாணியில இந்த பாட்டை அனுபவிப்போம் வாருங்கள். சார்ங்கபாணி சக்கரபாணி இரு பாணிகளாக திருமலையப்பனை காட்சி தர பெரியாழ்வார் சொல்றார், யமனை பார்த்து நான் ஏன்பா பயப்படணும், என்னை பார்த்து தான் யமன் பயப்படுறான். நாலாவது பாசுரம், கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோல் ஆடி குறுகப் பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே.
கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப்பெறா தடவரைத்தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே. பெரியாழ்வார் சொல்றார், எம்பெருமானே, யமன் எப்படி என்கிட்ட வருவான், பயப்படுறான் தெரியுமோ? என்ன காரணம்னா, கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்துன்னை நிறைத்து கொண்டேன். பெருமாளே, உன்னை மொத்தமா அப்படியே விழுங்கி எனக்குள்ளே நிறைத்து கொண்டு விட்டேன். எனக்குள் மொத்தமாக நீ நிறைந்திருக்கிறாய். உன்னை எப்படி தெரியுமா நான் விழுங்கினேன்? கடல் கடைந்து, கடல் கடைந்துன்னா நீ என்று எப்படி திருப்பார்கடலை கடைந்து அமுதம் கொண்டு அந்த பாற்கடல்லேந்து அமுதத்தை எடுத்து கலசத்தை, கலசம்னா குடம்னு அர்த்தம், அந்த குடத்தை, அமுத கலசமாக்கிய குடத்தை நிறைத்தாற் போல் அமுதத்தால் நிரப்பினாய் அல்லவா? இப்ப அப்படியே மனத்திரையில அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. இது அழகான உதாரணம் பெரியாழ்வார் சொல்லியிருக்கார். இதை நம்ம த்ரீ டைமென்ஷனலா டைவர்ஷன் ஆகாம யோசிச்சா நல்லா புரியும். கடல் கடைந்து, பாற்கடலை முதல்ல கடைஞ்சு அமுதம் கொண்டு அதன் சாரமான அமுதத்தை மொண்டு எடுத்து கலசத்தை நிறைத்தார் போல் அந்த அமுத கலசமாகிய குடத்தை அமுதத்தால் நிரப்புறோம். அது போல பெரியாழ்வார் என்ன பண்ணாராம், இவர் ஒரு பாற்கடலை கடைஞ்சாராம், அதுலேருந்து ஒரு அமுதத்தை எடுத்தாராம், ஒரு கலசத்தை நிரப்பிட்டாராம். எந்த பாற்கடலை கடைஞ்சார், எந்த அமுதத்தை எடுத்தார், எந்த கலசத்தை நிரப்பினார் அப்படின்னா, இந்த பிறவி பெருங்கடல் தான் அந்த பாற்கடலாம். பெரியாழ்வார் என்ன பண்ணிட்டாராம், சம்சார சாகரம், பிறவி பெருங்கடல்னு சொல்றோம் இல்லையா, இந்த பிறவி என்னும் பெருங்கடலை பெரியாழ்வார் கடைஞ்சாராம். கடைஞ்சா அமுதம் கொண்டு இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் உள்ளே அந்தர்யாமியா சாரமான அமுதமாக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிறான். ஏன்னா சம்சாரம்ங்கிறது உலகியல் வாழ்க்கைங்கிறது தள்ளத்தக்கதுதான். ஆனா இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் சாரமான அமுதமா பெருமாள் இருக்காரோ இல்லையோ, அப்போ பாற்கடலுக்குள் அமுதம் ஒளிந்திருப்பது போல சம்சார கடலுக்குள் நாராயணன் நீக்கமர நிறைந்திருக்கிறான். பெரியாழ்வார் பிறவி பெருங்கடலை கடைந்தார். கடைந்து அமுதம் கொண்டு ஆறாவமுதமாகிய எம்பெருமானை, கும்பகோணத்திலேயே பெருமாளுக்கு ஆறாவமுதாழ்வான் என்றுதான் திருநாமம். அப்ப அந்த அமுதத்தை எடுத்து மொண்டு எடுத்தார் பெரியாழ்வார். கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல் இவர் ஒரு கலசம் குடத்தை நிரப்பினாராம். எந்த குடம்னா ஜீவாத்மா என்னும் குடம். பெரியாழ்வாருடைய அந்த சரீரத்துக்குள் பெரியாழ்வார் என்னும் ஜீவாத்மா இருக்கிறதல்லவா, அந்த ஜீவாத்மா தான் கலசம். அந்த ஜீவாத்மா என்னும் குடத்துக்குள்ளே மொத்தமாக ஆறாவமுதாழ்வான் பெருமாள் என்னும் அமுதத்தை நிரப்பிவிட்டார். அப்போ பெருமாள் பாற்கடலை கடைஞ்சார், அமுதத்தை எடுத்தார், அங்க உள்ள குடத்தை நிரப்பிட்டார். பெரியாழ்வார் பிறவி பெருங்கடலை கடைந்தார், ஆறாவமுத பெருமாள் என்னும் அமுதத்தை எடுத்தார், ஜீவாத்மா என்னும் குடத்திலே அதை நிரப்பிவிட்டார். கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தார் போல், நிரப்பினது போல நான் என்ன பண்ணேன்னா உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். அதாவது இந்த பெருமாள் என்னும் அமுதத்தை பெரியாழ்வார் எப்படி சாப்பிட்டு உள்ளே ஜீவாத்மாவுக்குள் அடக்கினார் என்ற அந்த அனுபவத்தை உணர்வு பூர்வமாக தெரிவிக்கிறார். கேட்கும் போதே மெய்சில் இருக்கும் பாருங்கோ, உடல் உருகி. இப்ப பெரியாழ்வார் என்ன பண்ணிட்டார், உலகியல் வாழ்க்கைங்கிற சம்சாரம்ங்கிற அந்த கடலை கடைஞ்சுட்டார். ஆறாவமுதமாகிய பெருமாள் அந்த அமுதத்தை எடுத்துட்டார். எடுக்கும்போது உடல் உருகி, அந்த எம்பெருமான்கிற அமுதத்தை எடுக்கும்போது பெரியாழ்வாருடைய திருமேனி உருகுகிறதாம், உடல் உருகி. ஏன்னா கும்பகோணம் ஆறாவமுத பெருமாள் அப்படிப்பட்டவர். நம்மாழ்வார் என்ன பண்ணார், ஆறாவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானேன்னு நம்மாழ்வார் பாடியிருக்கிறார் அல்லவா. அப்போ அந்த ஆறாவமுத பெருமாளை சேவிச்சா ஞானமுள்ள ஜீவாத்மா உருகிறது ஆச்சரியம் இல்லை, ஞானமே இல்லாத உடம்பு கூட உருகி போயிடுமா. அப்படி உடல் உருகி இந்த உடம்பே உருகி போகும்படியாக வாய் திறந்து, நன்றாக வாய் திறந்து, கொஞ்சம் கூட வெளியில அங்க இங்க சிந்திரக்கூடாது, நன்னா வாய் திறந்து மடுத்து, மடுத்துனா அள்ளின்னு அர்த்தம், நன்னா ரெண்டு கைகளாலும் அள்ளி உன்னை நிறைத்து கொண்டேன். உன்னை அப்படியே பிடிச்சு இந்த ஜீவாத்மாவுக்குள்ளே என்னுடைய உள்ளத்துக்குள்ளே நன்றாக நிறைத்து கொண்டேன். அப்ப ஜீவாத்மாவையும் கலசம்னு வச்சுக்கலாம், உள்ளத்தையே கூட கலசம்னு வச்சுக்கலாம். ஆகையினால உடம்பு உருகும்படியாக வாயை நன்றாக திறந்து இரு கைகளாலும் அள்ளி உன்னை நிறைத்து கொண்டேன், அப்படியே என் உள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து உன்னை நிரப்பி விட்டேன் அப்படின்னு பாடினார் பெரியாழ்வார். இது வரைக்கும் அர்த்தம் புரிஞ்சு கொடுத்தா? ஒரு சந்தேகம் வரணுமே. கடல் கடைந்து, பிறவி பெருங்கடலை கடைந்து, அமுதம் கொண்டு ஆறாவமுதமாகிய பெருமாளை கொண்டு மொண்டெடுத்து, அப்புறம் கலசத்தை நிறைத்தாற் போல், ஒரு கலசத்தை நிரப்புவது போல உடல் உருகி, உடம்பெல்லாம் உருகி, வாய் திறந்து, வாயை நன்னா திறந்து, மடுத்து கைகளால் அள்ளி எடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன், உன்னை உள்ளே விழுங்கி மனத்துக்குள்ளே நிறைத்து கொண்டேன். இப்ப என்ன கேள்வின்னா, இந்த கேள்வி அடியன் கேட்கல, நஞ்சீயர் என்ற சிஷ்யர் பராசர பட்டர் என்ற தன்னுடைய ஆச்சாரியன்ட்ட இந்த கேள்வி கேட்டாராம். பெரியாழ்வார் ஜீவாத்மாவை கலசமாக சொல்கிறார் அல்லது உள்ளத்தை கலசமாக சொல்கிறார், either way both are right, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா ஜீவாத்மா என்பது அணுமாத்திரமாக இருக்கக்கூடியது, அது போல மனம் என்பதும் கூட ஒரு அளவுக்கு உட்பட்டதுதான். பொதுவா நம்ம ஹார்ட்டையே மனம்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்களேன், அந்த ஹார்ட்டுங்கிறது இந்த மணிக்கட்டின் அளவு தானே இருக்குங்கிறோம். என் உள்ளத்துக்குள்ள பெருமாளை நினைத்து கொண்டேன்னா, பெருமாளை நிறைத்து கொண்டேன்னு சொன்னா பெருமாள் எங்கும் பரவி அளவிட முடியாதவரா இருக்காரே, அளவிட முடியாத பெரிய பெருமாளை பெரியாழ்வாரின் உள்ளம் என்ற ஒரு இடத்துக்குள் எப்படி அடைத்து வைக்க முடியும்? ஏன்னா நிறைத்து கொண்டேன், மொத்தமா நிரப்பிட்டேங்கிறார். எங்கும் பரவிய பெருமாளை பெரியாழ்வாரின் உள்ளம் என்ற ஒரு சிறிய ஸ்பேஸுக்குள்ளே அடக்க முடியுமா என்று நஞ்சீயர் கேட்டாராம். அதுக்கு பராசர பட்டர் சொன்னாராம், பெரியாழ்வாரோட பேர் உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, விஷ்ணு சித்தர்னு பேரு. விஷ்ணு சித்தர்ங்கிறதுக்கு பல விளக்கம். அதுல ஒரு முக்கியமான விளக்கம் என்னன்னா, விஷ்ணுவை தன் சித்தத்தில் கொண்டவர்னு அர்த்தம். விஷ்ணு என்றால் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பகவான் அர்த்தம். விஷ்ணுனாலே எங்கும் வியாபித்தவன். அவனை சித்தத்தில் கொண்டவர், எங்கும் வியாபித்த பெருமாளை சித்தத்தில் கொண்டவர் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பராசர பட்டர் சாதிச்ச அர்த்தம், நாராயணன் எங்கெங்கெல்லாம் வியாபித்திருக்கிறானோ அங்கெல்லாம் பெரியாழ்வாருடைய உள்ளமும் வியாபித்திருக்குமா. ஏன்னா அமுதம் கீழே சிந்தறதுக்கு நமக்கு மனசு வருமா? அமுதம் எங்கேயாவது இருக்குன்னா ஒரு கலசத்தை கொண்டு போய் வச்சிருவோம் இல்லையா? பெரியாழ்வாரும் என்ன பண்றாராம், ஆறாவமுத பெருமாள் நன்னா இருக்கணும், அவருக்கு பல்லாண்டு பாட ப்ரொடெக்ஷன் வேணும்னு பெருமாள் எங்கெங்கெல்லாம் வியாபித்திருக்கிறாரோ அந்த பெருமாள் என்னும் அமுதம் நிறைந்திருக்கும் இடத்திலெல்லாம் ஒரு குடமாக கலசமாக பெரியாழ்வாருடைய உள்ளமும் நிறைந்திருப்பதாலே நிறைத்து கொண்டேன். பெருமாள் எங்கும் நிறைந்திருப்பது போல பெரியாழ்வாருடைய உள்ளமும் அந்த பெருமாளுக்காக பரிந்து பல்லாண்டு பாடிக்கொண்டு பெருமாளுக்கு காவலாக, அமுதம் இருக்குன்னா குடந்தான காவலா இருக்கும், ஆறாவமுதனுக்கு பெரியாழ்வாருடைய உள்ளம் என்பது காவலாக. எவ்வளவு ஆச்சரியமான அர்த்தம் பாருங்க. இதெல்லாம் அனுபவித்த மகான்களால தான் சொல்ல முடியும். பெருமாள் எங்கும் விஷ்ணுவாக வியாபித்திருக்கிறார் என்றால் அங்கெல்லாம் சித்தம், பெரியாழ்வாருடைய சித்தம் என்பது ஒரு குடமாக இருந்து கொண்டு அந்த அமுதத்தை தாங்கி பிடிச்சுட்டே இருக்கும். அந்த அமுதம் கீழே சிந்தாம பார்த்துக்கும், அந்த அமுதத்துக்கு ஆபத்து வராமல் பார்த்துக்கும். அந்த அமுதத்தின் மீது யார் கண்ணும் படாமல் திருஷ்டி படாமல் கலசமாக பெரியாழ்வாருடைய உள்ளம் அத்தனை இடத்தையும் வியாபிக்கும். அப்போ விஷ்ணு எங்கெங்கெல்லாம் வியாபிக்கிறானோ கலசமாகிய பெரியாழ்வார் உள்ளமும் எங்கும் வியாபித்ததாலே கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். இப்படி செய்ததாலே இப்ப பெரியாழ்வார் சொல்றார், யமன் என் ஊர் பக்கமே வரமாட்டான் தெரியுமா? என்னுடைய ஆட்சி எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் யமன் வரமாட்டான். அதுக்காக பெரியாழ்வார் மன்னர்னு அர்த்தம் இல்லை, ஆட்சினா என் ஏரியான்னு அர்த்தம், என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன். பெரியாழ்வாருடைய பேர் சொல்லும் இடத்தில் யமன் வரமாட்டான்னு அர்த்தம். சிலது சொல்றோம் இல்லையா, உன் ராஜ்யம் தாண்டா நடத்துங்கிறோம், அதுக்காக அவர் ராஜா கிங்டம் வச்சிருக்காருன்னு அர்த்தம் இல்லை. அது போல பெரியாழ்வார் சொல்றார், என் ராஜ்யம் இருக்கிற எந்த இடத்திலும் யமனால் வர முடியாது. அது என்ன? கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப் பெறா. யமனுக்குத்தான் கூற்றம்னு பேரு. அவன் எப்படிப்பட்டவன்னா கொடுமை செய்யும் கூற்றமும், கொடுமைனா ஹிம்சைன்னு அர்த்தம். கொடுமை செய்யும், ஹிம்சை செய்பவன் என்றே பெயர் போனவன் யமன். ஏன்னா பொதுவாகவே யமனை பார்த்தா அதனால தானே எல்லாரும் பயப்படுறா. இந்த எண்ணெய் கொப்பரையில போட்டு நரகத்திலே வாட்டி எடுப்பவர், அதுக்கும் நிறைய நரகங்கள்லாம் சொல்றோம். அந்த கூப்பம், கும்பீபாகம், ரௌரவம், மகாரௌரவம், இப்படி நரக தண்டனை, வறுத்தெடுப்பது, ஹிம்சை பண்றதுன்னா யம தர்மராஜா தானே நினைவுக்கு வருகிறார். அதனால கொடுமை செய்யும், அதுக்காக எல்லாரையும் இல்லை, பாபம் பண்றவாளை தான் கொடுமை செய்யறார். ஆனாலும் அதுதானே அவருக்கு ஜாபாவே போயிடுத்து. அதனால கொடுமை செய்யும், கொடுமை செய்வதையே பணியாக, ஹிம்சை பண்றதையே தொழிலாக கொண்ட கூற்றமும் அந்த யமன் கூட.
மத்தவாள்லாம் வரது வராதது அதெல்லாம் அப்புறம். கூற்றமும்னா ஈவன் யமன், யமனாலும் கூட என்கிட்ட வர முடியாது. என்கிட்ட மட்டும் இல்ல, என் கோலாடின்னார். அது என்ன என் கோலாடின்னா என்ன? கோல் ஆடிண்டே இருக்குன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. இந்த இடத்துல கோல்னா செங்கோல்னு அர்த்தம். ஒரு மன்னனுடைய இறையாண்மை, அந்த ராஜ்யத்துக்கு அடையாளம் என்ன? இவர் தான் ஆட்சி செலுத்துகிறார் என்பதற்கு அந்த செங்கோல் தானே அடையாளம். அப்போ கோல்னா செங்கோல்னு அர்த்தம். ஆடி அப்படின்னா அந்த செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய இடம்னு அர்த்தம். அப்போ கோல் ஆடினா என் செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு குறுக பெறா. இந்த குறுக பெறாது அப்படின்னு அர்த்தம். அந்த ராக்கு அப்புறம் ஒரு தூ போட்டுக்கணும். பெறா அப்படின்னு ஈறுகட்ட வார்த்தையாகவே அமைத்து விட்டார். சில குழந்தைகள்லாம் சொல்லு பாருங்க, நீங்க வரக்கூடா அப்படிங்கும், வரக்கூடாதுன்னு அர்த்தம். அதை வரக்கூடா அப்படின்னே குழந்தைகள் சொல்லிடும். அது போல குறுக பெறா அப்படின்னா குறுக பெறாதுன்னு அர்த்தம். குறுகுதல் அப்படின்னா பக்கத்துல வருவதுன்னு அர்த்தம். புகப்பெறாதுன்னு சொன்னா என் ஊருக்குள்ள யமன் வரமாட்டான்னு அர்த்தம். குறுகப்பெறான்னு சொல்லிட்டா என் ஊர் பக்கமே யமன் வரமாட்டான்னு அர்த்தம். குறுகுதல் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் வருதல், புகுதல்னாதான் உள்ளே செல்லுதல். இங்க புகப்பெறான்னு சொல்லல, குறுகப்பெறா. குறுகுதல் அப்படின்னா பெரியாழ்வாருடைய ராஜ்யம் நடக்கும் நாட்டுக்கு பக்கத்து நாட்டுக்கு கூட யமன் வரமாட்டானோ. அதனால பெருமாளை பார்த்து பெரியாழ்வார் சொல்றார், யம பயத்தை எனக்கு போக்குவேன்னு நீ சொல்ற, ஆனா எனக்கு நீ பண்ண அனுகிரகம் எப்படின்னா கொடுமை செய்யும் கூற்றமும் எல்லாரையும் தண்டிப்பதற்கென்றே பெயர் போனவனான யமனும் என் கோலாடி என் செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு குறுகப்பெறா, பக்கத்துல கூட, குறுகனா பக்கத்துல, குறுகப்பெறா பக்கத்தில் வருதல், அது கூட செய்ய மாட்டான், குறுகப்பெறா பக்கத்துல கூட வரமாட்டான் அப்படின்னார் பெரியாழ்வார். பெருமாள் கேட்டாராம், எனக்கு இருந்தாலும் பயமா இருக்கு, உங்க ஏரியா பக்கம் யமன் வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னு பெருமாள் பதறினாராம். இப்ப காட்சி எப்படி மாறிடுத்து, முதல்ல பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடும்போது பெருமாள் நன்னா இருக்கணும், பெருமாள் நன்னா இருக்கணும், அவருக்கு ஆபத்து வரக்கூடாது, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பெரியாழ்வார் பாடிட்டு இருந்தார். இப்போ ஃபைனல் பதிகம் பெரியாழ்வார் திருமொழியின் நிறைவு பதிகத்துல காட்சி என்ன ஆயிடுத்து, பெருமாள் பெரியாழ்வாருக்கு பல்லாண்டு பாடிட்டு இருக்கார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, பெரியாழ்வாரே நீங்க நன்னா இருக்கணும், யமன் எங்கேயாவது பக்கத்துல வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னார். பெரியாழ்வார் சொன்னாராம், அதை பத்தி நான் ஏன்டா கவலைப்படணும், அதுக்குத்தான் கையில சக்கராயுதமும் சார்ங்கவில்லும் வைத்துக் கொண்டு நீ இருக்கிறாயே, யமன் என்கிட்ட வந்தா நீ என்ன சும்மாவா விட்டுடுவ, தடவரை தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே, உன் கையில ஆயுதம் இருக்கும்போது நான் ஏன் யமனை பார்த்து பயப்படணும்னார். பெருமாள் சொன்னார், அப்படி இல்ல சுவாமி, உங்க பக்கத்துல யமன் வந்தா நான் டென்ஷன் ஆகி எந்த ஆயுதத்தை எடுக்கிறதுன்னு தெரியாம பதறி போயிடுவேனே நான் மலையப்பன். பெரியாழ்வார் சொன்னாரா, நீ கவலைப்படாத, யமன் தெரியாத்தனமா என் இடத்துக்கு வந்தான்னா நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், உன் கையில உள்ள சக்கராயுதம் தானே வந்து யமனை தாக்கும், உன் கையில் உள்ள சார்ங்கவில் தானே பாணம் போட்டு யமனை தாக்கும், அதற்காகத்தானே இந்த திவ்யாயுதங்களை ஏந்தி இருக்கிறாய். எப்படி? தட வரை தோள் சக்கரபாணி. தடனா பெரியன்னு அர்த்தம், வரைனா மலைன்னு அர்த்தம். தட வரை தோள் அப்படின்னா பெரிய மலை போன்ற தோள் படைத்தவனே.
இவ்வளவு பெரிய மலை போல உனக்கு தோள் இருக்கும்போது அந்த தோளின் நிழல் கீழே நான் ஒதுங்கிய பின் தட வரை தோள், பெரிய மலை போன்ற தோள் உடைய உன் தொண்டனான என்கிட்ட யமன் வருவானான்னு கேட்டார் பெரியாழ்வார். பெருமாள் சொன்னார், இல்ல, ஒருவேளை நான் பதறிட்டா என்ன பண்றது, பரவாயில்ல, உன் தடவரை தோள் வேலை செய்யலைன்னா சக்கர பாணி, பாணினா கையின்னு அர்த்தம், சக்கர பாணினா சக்கரத்தை ஏந்திய பாணி, கையை உடையவனே, கையிலே சக்கரத்தை ஏந்தி இருப்பவனே, யமன் பக்கத்துல வந்தான்னா சக்கரமே அந்த யமனை தாக்கி விடும். அப்படி பூமராங் மாதிரி நீ ஏவ வேண்டாம், உன் கையிலிருந்து சக்கரத்தாழ்வார் தானே புறப்படுவார், யமனை தாக்கிவிட்டு வந்து விடுவார். அதனால யமன் என்கிட்டவே வரமாட்டான். தடவரை தோள், என்னை காப்பாத்துறதுக்கு உன்னுடைய பெரிய மலை போன்ற தோள் இருக்கு, நீ காப்பாத்துறதுக்கு முன்னாடி சக்கரபாணி உன் கையில் உள்ள அந்த சக்கரம் இருக்கே அது யமனை தாக்கிடும். அதுக்கு மேல ஷார்ங்க வில் சேவகனே, ஷார்ங்கம் என்னும் வில் ஏந்திய சேவகன் அப்படின்னா இந்த இடத்துல வீரன் அர்த்தம், சேவை செய்பவர்னு அர்த்தம் இல்ல, சாகசம் செய்பவர்னு அர்த்தம். சேவகனே வீரனே, என்ன வீரன்? ஷார்ங்க வில் சேவகனே, ஷார்ங்க வில் ஏந்திய வீரனே. இந்த தோள் எப்படின்னா நன்னா கிட்டக்க வந்தா அப்புறம் அடிக்கும், சக்கரத்தாழ்வார் கொஞ்ச தூரத்துல இருந்தா அடிப்பார். ஆனா ஷார்ங்க வில் என்ன பண்ணணுமா, ரொம்ப தூரத்துல பெரியாழ்வார் நாட்டுக்கு பக்கத்து நாட்டுக்கு யமன் வந்தாலே ஷார்ங்கம்ங்கிற வில் தானே அம்பு போடுமா, அந்த அம்பு போய் யமனை அடிச்சுட்டு வந்துருமா. அதனால இப்ப என்ன எடுத்து பெரியாழ்வார் பெருமாளுக்கு ஆறுதல் சொல்றார், அதெல்லாம் நீ வந்து பயந்தெல்லாம் பல்லாண்டு பாட வேண்டாம், என்ன ஆபத்து வருமோன்னு நீ பரிய வேண்டாம், உன்னுடைய தோள் இருக்கு, தோளை வச்சு அடிச்சுக்கலாம். அவ்வளவு கிட்டக்க வரத்துக்கு முன்னாடி சக்கரபாணி உன் சக்கரத்தாழ்வார் போய் அடிச்சிருவார். அந்த தூரம் கூட வேண்டாம், அவன் பக்கத்து நாட்டுக்கு வரும்போதே ஷார்ங்கவில் சேவகனே உன்னுடைய ஷார்ங்கவில்லிலிருந்து அம்பு புறப்பட்டால் அது அங்கேயே போய் தாக்கிடும், அதனால எனக்கு எந்த ஆபத்தும் வராது, பெருமாளே நீ பதறாம நன்னாருன்னு சொல்லி பல்லாண்டு பாடிய பெருமாளை பெரியாழ்வார் தேற்றுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. அதுதான் நான்காவது பாசுரம். கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்துக் கொண்டேன், கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப் பெறா தடவரை தோள் சக்கரபாணி சார்ங்கவில் சேவகனே. ஒரு கடலை கடைந்து அதிலிருந்து அமுதத்தை எடுத்து அந்த கலசத்தில் அமுதத்தை நிறைப்பது போல பிறவி பெருங்கடலை கடைந்து அதிலிருந்து ஆறாவமுதமாகிய உன்னை எடுத்து என் உடல் உருகும்படி வாயை நன்றாக திறந்து ரெண்டு கைகளாலும் அள்ளி எடுத்து உன்னை என் உள்ளத்துக்குள்ளே இப்போது நிறைத்து கொண்டு விட்டேன். இனிமே எல்லோரையும் துன்புறுத்தக்கூடிய யமன் என்னுடைய செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு அருகில் கூட வரமாட்டான், பக்கத்து நாட்டுக்கு கூட வரமாட்டான். மீறி வந்தா உன்னுடைய மலை போன்ற தோள்கள் இருக்கின்றன, உன் கையில் சக்கராயுதம் இருக்கிறது, ஷார்ங்க வில்லில் அம்பும் பூட்டப்பட்டு இருக்கிறது, எப்படி யமன் கிட்டக்க வருவான் என்று பெரியாழ்வார் சொல்கிறார். இதற்கு ஆங்கில வடிவம், just like churning the milky ocean, getting the nectar and filling it in a vessel, With my melting body, with open mouth, I filled you inside me. Hereafter, Yama won't come near my jurisdiction. O the Lord with broad shoulders, O the Lord carrying the disc, O the wielder of the Sharga bow என்று பெரியாழ்வார் பெருமாளை பார்த்து சொல்கிறார். சொன்னா பெருமாள் சொன்னாராம், அது இல்ல சுவாமி, இன்னொரு விசேஷ அனுகிரகம் உங்களுக்கு நான் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னார் பெருமாள். அதையும் ஏற்கனவே பண்ணிட்டேன்னு சொல்ல போறார் பெரியாழ்வார். அது என்ன உரையாடல்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற் போல் உடலுருகி வாய் திறந்து மடு துன்னை நிறைத்து கொண்டேன். கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற் போல் உடலுருகி வாய் திறந்து மடு துன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுக பெற தடவரை தோள் சக்கர பாணி சாகவே சேவகனே. கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுக பெற தடவரை தோள் சக்கர பாணி சார்கவே சேவகனே. தடவரை தோள் சக்கர பாணி சார்கவே சேவகனே.